ஹாய் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் குட் மார்னிங் எஸ் எல்லாருமே உங்களை பத்தி முன்னாடியே நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டாங்க ரொம்ப அழகாக வந்து நீங்க நடிச்சிருக்கீங்க பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு ஸ்கிரீன்ல அப்படின்னு ஸோ மூவி உங்களுக்கு எப்படி இருந்தது இதுல வந்து நடிக்கும் போது ஃபர்ஸ்ட் யூ சேங் லைக் ஹீரோயினா நடிக்க போறீங்க அப்படின்னு சொல்லும் போது எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னையும் மேம்யும் ரெண்டு பேரும் சேர்த்து கூப்பிட்டதுக்கு பிகாஸ் ஐ ஃபீலிங் லிட்டில் யாராச்சும் கூட இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா நான் பிக் ஃபேன் ஆஃப் மேம் ஐ ஸோ ஹாப்பி தட் ஐம் ஹியர் வித் அண்ட் எல்லாருக்கும் வணக்கம் எப்படி இருக்கீங்க ஸோ ஆக்சுவலி இது வந்து இட்ஸ் இட்ஸ் அ பேய்டு பிக்னிக் மாதிரி தான் இருந்தது எங்களுக்கு ஊட்டியில் டென்ட் ஃபீல் லைக் ஷூட்டிங் அதுவும் இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட் இவ்வளோ பெரிய ஆல் மை ஃபேவரட்ஸ் அண்ட் சரண்யா மேம் கூட இட்ஸ் மை தேர்ட் ஃபிலிம் ஐ திங்க் யா ஸோ இவ்வளோ பெரிய ஸ்டால்காஸ் கூட இந்த படத்தில் நடிச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அண்ட் ஹாரிஸ் சார் இஸ் அவங்க எனக்கு ஐ மீன் இஸ் இஸ் மை ஃபேவரட் அண்ட் அ பிக் ஃபேன் ஆஃப் சார் ஃபர்ஸ்ட் டைம் யூர் ஒர்க்கிங் டுகெதர் வென் ஐ ஹர்ட் யுவர் ஆன் போர்ட் ஐ வாஸ் வெரி வெரி ஹாப்பி அண்ட் தேங்க்ஸ் ஃபார் கிவிங் திஸ் அமேசிங் ஆல்பம் அண்ட் ரவி சார் இட் வாஸ் சோ ஃபன் அண்ட் சோ கம்ஃபர்டபுள் ஒர்க்கிங் வித் யூ யூ மேட் லைக் எல்லோரும் சொன்ன மாதிரி யூ கேவ் ஸ்பேஸ் டு ஆல் ஆஃப் யுர் ஆக்டர்ஸ் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் மேக்கிங் மீ பார்ட் ஆஃப் தி ஃபில் அண்ட் ராஜேஷ் சார் அ பிக் ஃபேன் ஆஃப் யுவர் ப்ரீவியஸ் ஃபில்ம்ஸ் அண்ட் இந்த படத்தில் எனக்கு இந்த பியூட்டிஃபுல்லான கேரக்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐ ஆல்வேஸ் செரிஸ் ஜஸ் அண்ட் Thanks to Sundar sir, thank you so much. Nijama, um, it was like a a picnic. Englishmen, uh, then Nijama paid holiday Thanks for making us all, giving us this big canvas and making us making uh, this movie so beautiful. And thanks to everybody, Nati sir, Rao ramesh sir. Thanks to all. மலர்ல வந்த மாதிரியா அந்த ஒரு படத்துல இருக்கிற மாதிரி தான் ரொம்ப சர்காஸ்டிக் இவங்க கலாய்ச்சிட்டு ஒரு ஹாப்பி ஹாப்பி வந்து என்ன சொன்னீங்களேன் படத்துல பாத்துக்கோ தான் வந்த ஒழே வெரி மச் ஐஷு எங்களோட பேவரட் தான்